ஃபஸ்ட்டு உள்ளே விட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக செய்யும் போது அந்த அரிசியும் நீரும் ஆயிலும் சமமாக ஆகும். ஒரு இடத்துல மசாலா அதிகமாக, ஒரு இடத்துல அரிசி அதிகமாக இல்லாமல் உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். திரும்பவும் கரண்டிக்கு பின்புறம் அப்படியே ஜிக்ஸாக் மாதிரி மசாலாவும் கறியும் மேலே வராமல் அப்படியே பொறுமையாக செய்யணும். இந்த மாதிரி செய்யும் போது உங்களுக்கு அடியில் அதிக மசாலா இல்லாமல் அந்த மசாலா ரைஸில் ஏறி உங்களுக்கு ஜூஸியான பிரியாணி கிடைக்கும். அரிசியும் தண்ணியும் அப்படியே தள தளன்னு இருக்கணும். ஓரளவு கம்மியாக இருக்குது. அந்த வடித்த தண்ணியை ஊற்றிக்கிறேன். தண்ணி தேவையானதாக ஊற்றணும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கணும். அந்த நீரும் ஆயிலும் மேலே வரும். அப்புறம் தான் தண்ணி ஊற்றணும். தம் போட போகிறோம். இதுதான் தம் நடக்கிற இடம். அதாவது உங்களுக்கு காமிக்கிறேன். கொதிக்க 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 அந்த நீரும் ஆயிலும் மேலே தான் வரும், கீழே போகாது. நிறைய பேர் கேட்குறீங்க, மேலே ஊற்றுற தண்ணி கீழே போகுமா தம் ஆகுமான்னு. மேலே ஊற்றுற தண்ணி மேலே தான் அரிசி தம் ஆகும், கீழே போகாது. தட்டு போட்டு மூடி அந்த வடித்த சுட தண்ணி இருக்கிற அந்த வட்டாவோட வெயிட்டை மேலே வைக்கிறோம். கீழே இப்போது துணி கட்ட போகிறோம். ஒரு 2 நிமிஷத்துக்கு 3 நிமிஷம் இந்த அனலை குறைக்கக்கூடாது. மாஸ்டர் துணி கட்டுங்க. துணியில் ஈரத்தை நினைச்சி அந்த கேஸ் எரியிற ஏரை வந்து லாக் பண்ணும், வேறு எதுவுமே கிடையாது. அந்த ஏரை நம்ம சுற்றி உள்ள ஃப்ரீயாக போகிற ஏரை வந்து துணி வச்சு கட்டினா விறகடுப்பில் தம் போடுற மாதிரி அப்படியே எரியும். ஆனால் வட்டா நமக்கு நிறைய அந்த கருப்பு மாதிரி பிடிக்கும். இப்போ பாருங்க, கேஸில் எரியற மாதிரி இல்லாமல் நம்ம விறகுல எரியற மாதிரி சூப்பராக இருக்கும். ப்ரெஷராக எரியாமல் அப்படியே நமக்கு விறகடுப்பு மாதிரி எல்லா வட்டா எல்லா இடமும் அனல் அடிக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி கேஸ்லேயே விறகடுப்பு மாதிரி தம் போடலாம். பாஸ்மதி அரிசி ஃபுல்லாக தம் ஆகினா ஒவ்வொரு அரிசி வானத்தை பார்த்த மாதிரி இருக்கும், குச்சி குச்சி குச்சியாக. நினைச்ச அண்ணா, நம்ம சொன்ன கடலூர் மாவட்டம் Kutti biryani store juicy biryani ready. பக்கத்தில் வேலூர் 65 ரெடி. என்ன ராஜு மாஸ்டர், குட்டி மாதிரி வராது மாஸ்டர். ரைஸை உடச்சி காமிங்க. சூப்.